Hi friends, welcome to Pavi's Pantry. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்கை வச்சு ஒரு ரெசிபி தாங்க. ஆமாங்க, எக்கை வச்சு நிறைய ரெசிபிஸ் நான் போட்டிருக்கேன். பட் இது வந்து டோட்டலாக வேறு அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக ஒரு விருந்துக்கு போயிருந்தோம். இலையில ஃபஸ்ட்டு அதை வச்சது நான் என்ன நினச்சேன்னா, சரி இது ஏதோ ஸ்வீட்டாக பணியாரம் தான் வச்சுருக்காங்க போல இருக்குன்னு எடுத்து கடிச்சா ஸ்வீட்டே இல்லை, நிஜமாக காரமாக, என்னடா இது என்னன்னே கண்டே பிடிக்க முடியாத மாதிரி இருந்தது. அப்புறம் தான் அவங்க கிட்ட கேட்டேன், இது என்னங்கன்னா, மேடம் இது வந்து ஆம்லேட் அப்படின்னாங்க. என்னங்க ஆம்லேட் வித்தியாசமாக இருக்கு? ஆமாங்க, துவையல் ஆம்லேட் அப்படின்னாங்க. நிஜமாவே சான்ஸே இல்லைங்க, அப்படி ஒரு சூப்பரானது. அது எப்படி போட்டாங்க நான் அங்கேருந்த மாஸ்டர் கிட்ட கேட்டு தான் அந்த ரெசிபி இன்றைக்கி நான் ட்ரை பண்ணி பண்ணியிருந்தேன். வீட்டில் எல்லாரும் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி சிம்பிளாக அந்த ஆம்லேட் துவையல் செய்கிறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு கப் தேங்காய் துருவுனது, கருவேப்பிலை, அஞ்சு வரமிளகா, மூணு துண்டு புளியும் ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே துவையல் எப்படி ரெடி பண்ணுமோ அதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிடுவோம். இப்போ ஒரு பேன் வச்சு துவையலுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன் இதுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் பூண்டை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு அப்படியே வேணும்னாலும் நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். பட் கட் பண்ணி ஆட் பண்ணும்போது சீக்கிரமாக குக் ஆகிடும். நல்லா வந்து பூண்டு வந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த துவையல் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போது அரை டீஸ்பூன் சீரகம், நீங்கள் நல்லெண்ணெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் கடலை எண்ணெய் செய்யும்போது அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது எடுத்து வச்சிருந்த அஞ்சு வரமிளகா. உங்களுக்கு இன்னும் காரம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா முட்டையில் நம்ம வேறு எதையுமே சேர்க்க மாட்டோம். இந்த தொகையில் இருக்க அந்த காரம் தாங்க உங்களுக்கு வந்து முட்டையில் ஃபுல் அண்ட் ஃபுல் இதாக போகுது. இப்போ இது கூட மூணு துண்டு புளி எடுத்து வச்சுருந்தேன், அது நல்லா பூண்டு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. வாசனையே செமையாக இருக்குங்க. இப்போது துருவி வச்சுருக்க தேங்காய் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கிறனாலும் ஓகே, இல்லை துருவி ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன் தான். துருவி ஆட் பண்ணும்போது சீக்கிரமாக குக் ஆகிடும், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா எண்ணெயில் நல்லா குக் ஆகட்டும். தேங்காயோட அந்த பச்சை வாசனை லைட்டாக போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிப்போம்.
இப்போது இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே எடுத்து வச்சுருக்க மூணு கொத்து கருவேப்பிலை நல்லா ஃபுல்லாக வதங்கட்டுங்க. அந்த கருவேப்பிலை, அந்த புளி, தேங்காவோட வாசனை நிஜமாக செம சூப்பராக இருக்குது. ஏன்னா வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் நம்ம இதில் வந்து இன்க்ளூட் பண்ணுறது கிடையாது. ஸோ நம்ம துவையல் ரெடி ஆகிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ அது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம முடிஞ்ச அளவுக்கு நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து துவையில இந்த அளவுக்கு திக்காக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது, ஏன்னா நம்ம முட்டையில் வந்து அடித்து இதோடு மிக்ஸ் பண்ணி சேர்க்க போகிறோம். இப்போது ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நம்ம துவையில அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஸ்பூன் இதில் சேர்த்துப்போம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணும் அப்படின்றதுனால நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ரொம்ப காரமாக வேணும்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குட்டீஸெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னால நான் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடுவோம். இப்போ ஒரு ஃபோர்க்கோ ஸ்பூனோ வச்சு நல்லா முட்டையும் இதையும் நல்லா அடிச்சுப்போம். எல்லா முட்டையும் ஒன்றா அடித்து ஃபஸ்ட்டே ஊற்றிடாதீங்க. ஒவ்வொரு முட்டைக்கும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
அப்படியே இரு, அப்படியே இரு.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த துவையலோட ஃப்ளேவர் செம சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த துவையில வந்து நீங்கள் பிஃபோர் நைட்டே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் காலையில் எடுத்து முட்டையில் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிக்கலாம். நிஜமாக செம சூப்பராக இருக்கும். ஓகே, நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகணும். முட்டையும் துவையலும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இதை வந்து நம்ம ஆம்லேட்டாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஆக்சுவலாக வந்து சின்னது தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதா இருக்கீங்களோ உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இது மாதிரி குட்டி குட்டியாக வேணுன்றதுக்காக நான் சின்ன கரண்டி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு முடிஞ்ச அளவுக்கு சைடில் எல்லா பக்கமே நீங்கள் வந்து ஆயிலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இப்போது இது நல்லா சூடாயிருச்சு. எப்பவுமே முட்டை ஊற்றும் போது ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. இதுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு வரைக்கும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லா உப்பி திரும்பி வர்ற அளவுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி ஒரு சாப்ஸ்டிக் எதாவது வச்சு ஜஸ்ட், ஏன்னா மேலே முட்டையில் அந்த இது நிற்கும் இல்லைங்களா, அதனால் அதை மட்டும் லைட்டாக எடுத்து விடுங்க. ஏன்னா அப்போ தான் திருப்பி போடுறதுக்கு நம்ம கரெக்டாக வரும்.
உடச்செல்லாம் விடக்கூடாதுங்க. ஜஸ்ட் இதை இப்படி எடுத்து விட்டிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ராவாக மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் அடியில் போய் நல்லா வந்து உங்களுக்கு ஆம்லேட்க்கு சூப்பராக செட் ஆகும். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் நல்லா வரும். இப்போது சைடில் எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டுடலாம். ஸ்டவ் நீங்கள் எவ்வளோ கிலோ சிம்மில் வைக்கிறீங்களோ அவ்வளோ கிலோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இந்த அப்படியே அப்படியே திருப்பி மட்டும் விடணும். மேலே இப்படி ப்ரௌனாக இருக்கிறத பார்த்து முட்டை கருகிருச்சுலாம் நினைக்காதீங்க. நீங்கள் அந்த தேங்காய் வந்து துவையலோடு சேர்த்துருக்கனால கலர் இப்படி தான் வரும். அது உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த பணியாரம் சுட்டா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி ஃப்ளஃபியாக அந்த மாதிரி இருக்குங்க. இது நல்லா உப்பி வரும். இப்போது இது குக் ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம எடுத்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நிஜமாக செமையாக இருக்குது. அப்படின்னு நல்லா புஃப்னு உப்பி வந்திருக்கு. வேகலை அப்படின்லாம் நினைக்காதீங்க, நல்லாவே வெந்திருக்கும். ஏன்னா நீங்கள் தொகையில் வந்து அரைச்சி தான் சேர்த்துருக்கீங்க வதக்கி, ஆனால் சூப்பராக வந்திருக்கும். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து செஞ்சிடலாம். முடிஞ்சளவு கரண்டியே ரொம்ப ஹீட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. மெயின் விஷயமே அதுதான். நம்மளோட முட்டை செம சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இப்போ இதை ஜஸ்ட் ஒரு ஃபோர்க் வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அப்படியே கட் ஆகும். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் உள்ளே எவ்வளோ நல்லா வெந்திருக்கு. செம சூப்பராக வெந்திருக்குங்க. ஜஸ்ட் நீங்கள் ஃபோர்க்கில் இப்படி கட் பண்ணாவே அவ்வளோ அழகாக கட் ஆகுது. எல்லா பக்கமும் ஈவனாக சூப்பராக குக் ஆகிருக்கு. நிஜமாக டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணுங்க. அது சாப்பிடும்போது அந்த தொகையிலோடு சேர்ந்து அந்த முட்டை ஃப்ளேவர் நிஜமாக செமையாக இருக்குது. சான்ஸே இல்லைன்னு தான் சொன்னோம். முட்டையில இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தட் செய்ய முடியும் அப்படின்றது நிஜமாக செமையாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது? பார்க்கறதுக்கு செம்ம சாஃப்டாக செம்ம ஸ்பாஞ்சியாக, நார்மலாகவே எக்கு போட்டால் ஸ்பாஞ்சியாக இருக்கும். பட் இந்த துவையலோடு சேர்த்து செய்யும்போது ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாம் அல்டிமேட்டாக இருக்குங்க. சான்ஸே கிடையாது. ஸோ நான் சொல்லிக் கொடுத்த எல்லா மெத்தட்ஸுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.